கோவை காளப்பட்டி பகுதியில் உள்ள சுகுணா பிப் பள்ளியில் ஆண்டு விழாவில் மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. கோவை காளப்பட்டி பகுதியில் உள்ள சுகுணா பிப் பள்ளியின் ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் உள்ள ராமசாமி அரங்கில் நடைபெற்றது. சுகுணா குழுமங்களின் தலைவர் லட்சுமி நாராயணசாமி மற்றும் தாளாளர் சுகுணா லட்சுமி நாராயணசாமி ஆகியோர் தலைமை தாங்கினர். பள்ளியின் முதல்வர் மார்டின் அனைவரையும் வரவேற்று பேசினார். தொடர்ந்து அவர் பள்ளியில் மாணவ மாணவிகளின் தனித்திறமைகளை ஊக்குவிக்கும் வகையில் கல்வி, விளையாட்டு, அறிவியல் என அனைத்து திறன்களையும் ஊக்குவித்து வருவதாக தெரிவித்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஆம்பியர் எலக்ட்ரிக் வாகன நிறுவனத்தின் நிறுவனர் ஹேமா அண்ணாமலை கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கிடையே உரையாற்றினார். தொடர்ந்து விளையாட்டு, கல்வி உள்ளிட்ட துறைகளில் சிறந்து செயல்பட்ட மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்ச்சியில் இந்தியாவின் பன்முக தன்மையை எடுத்துக்கூறும் விதமாக மாணவ மாணவிகளின் நடனம் மற்றும் நாடக நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. நிகழ்ச்சியில் ஆசிரிய ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், ஊழியர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.